அறிவுத்திறன் ஜாஸ்தி, ஏதாவது ஒரு விஷயம்னா பக்காவா பிளான் பண்ணி செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ். சுத்தமா வந்து நான் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி எடுத்த கவுத்தன் பேசுவீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட ஒரு சின்ன மைனஸ். ஆனா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைஃப்ல ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும். பலம் பெற்றிருக்கிறது அப்படின்றது நம்மளுக்குள்ள ஒரு தைரியம் வருங்க, ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு உந்துதல் வரும். பொதுவாகவே சிம்மத்துக்கு தைரியம் உண்டு, தன்னம்பிக்கை உண்டு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். இந்த சூரிய பகவான் பலம் பெற்றிருக்கிறது அப்படின்றது சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய லக்குங்க அப்படின்னு தான் சொல்லணும், ஒரு பெரிய ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பேரு, புகழ், செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே அதிகமாக கூடிய காலகட்டம். அப்படியே பாம்பு படம் எடுக்கிற மாதிரி தலகணம் எடுக்கும், அதை வந்து டொப்புன்னு அடக்கி வச்சுடுங்க, இல்லைன்னா அது நெகட்டிவ்ல போய் முடியும். ஓகேங்களா? Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதத்தினோட கிரக பெயர்ச்சி பார்த்துக்கலாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது உண்மைதான். அந்த கிரகங்களோட பெயர்ச்சியை பொறுத்து அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலா ஜாதகம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஜாதகத்திலோட கிரகங்களோட நிலைமையும் தசா புத்தியும் பொறுத்து தான் நம்ம வந்து முழுசும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாரோஸ்கோப்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த விதத்துல இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியே வந்து பாருங்க, சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகி ஆவணி மாதம் முழுசும் அதே இடத்துல இருக்காரு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, ஆவணி மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் என்ன பண்றாரு, சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுறாரு. கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அகைன் பத்தொன்பதாம் தேதி சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. ஓகேங்களா? இது ரெண்டும், இது வந்து ரெண்டாவது பயிற்சி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி இருக்கு. அந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் எந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரிசையா வந்து பாருங்க, நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஆவணி மாத ராசி பலன்கள் வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்கள், அதாவது மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தாங்க பேச போறோம். ஜென்ரலாவே சிம்மம் அப்படின்னா ஆளுமை, அறிவுத்திறன் ஜாஸ்தி, ஏதாவது ஒரு விஷயம்னா பக்காவா பிளான் பண்ணி செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ். இப்படி சிம்மத்தை பத்தி நிறைய சொல்லலாம். ஒரு மைனஸ் இருக்கு, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த டாஸ்க் கொடுத்தாலும் செஞ்சுடுவாங்க, இதெல்லாம் பெரிய பிளஸ். ஆனா ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, பெருசா நடிக்க தெரியாது. எதுவா இருந்தாலும் மூஞ்சுக்கு நேர் அப்படியே டைரக்டா வந்து நீ நல்லவன், நீ கெட்டவன், நீ செய்யறது பிடிக்கல, நீ செய்யறது எனக்கு சுத்தமா வந்து நான் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி எடுத்த கவுத்தன் பேசுவீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட ஒரு சின்ன மைனஸ். ஆனா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைஃப்ல ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும். சரி, அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் முதல்ல கிரகங்களோட பொசிஷனும் பெயர்ச்சியாகி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பலன் சொல்லும் போது ஆமாப்பா இந்த அஸ்ட்ராலஜர் கரெக்டா தான் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். நாங்க ஆஸ் it is அப்படியே சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் உருட்டுறாங்கப்பா, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றாங்க, ஆனா பெருசா வந்து எதுவுமே நல்லா இல்லையே அப்படின்ற மாதிரியும் தோணும். அதாவது பெருசா எதுவுமே நல்லா இல்லையேன்னு அப்படின்னு நீங்க கஷ்டப்படுறது ஒரு உண்மையான விஷயம் தான், நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மன கஷ்டத்தினோட ஒரு பிரதிபல அதாவது பிரதிபலிப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா உருட்டுறாங்க, சும்மா சொல்றாங்க, ஒன்னும் நடக்கல அப்படின்னு ஓன்னு அழற மாதிரி ஒரு பொம்மை போடுறது. அதெல்லாம் ஆக்சுவலி வந்து பாருங்க, இது எல்லாமே இண்டிவிஜுவலோட ஹாரோஸ்கோப்பையும் பொறுத்து இருக்குங்க. நானும் இல்லை, எல்லா அஸ்ட்ராலஜிஸும் ஒரு நல்ல ரிசர்ச் பண்ணி ஒரு பொதுவான பலன்கள் தான் ஆனா எங்களால சொல்ல முடியும். ஒன் டு ஒன் பலன் அப்படின்றது ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஓகே, இப்ப உங்களுக்கு ஆஹ் இந்த பெயர் இந்த பலன்கள் எப்படி இருக்கு, பிளானட்டரி பொசிஷன் எந்தெந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஒன்னாம் பாவத்திலே சூரியன், ஒன்னாம் பாவத்திலே சிம்மத்துக்கு ஒன்னாம் பாவத்திலே லக்னத்துல சூரியன் இருக்கிறதுன்றது பெரிய பிளஸ்ங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, சுக்கிரன் சுக்கிரனோட இருக்காரு. ஓகேங்களா? ஆவணி மாதம் எட்டாம் தேதி என்ன பண்ணுவாரு, சுக்கிரன் வந்து அந்த ஒன்னாம் பாவத்துல இருந்து ரெண்டாம் பாவத்துக்கு வருவார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வராரு, நீச்சமா வராரு, அங்க கேதுவோட இணையிறாரு. ஓகேங்களா? ஏழாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. எட்டாம் பாவத்துல ராகு பகவான் இருக்காரு. பத்தாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. அது தொழில் ஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. இது குருமங்கள யோகம்னுவாங்க. அதை பத்தி நம்ம நிறையவே பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆவணி மாதம் பத்தாம் தேதி பத்தாம் பாவத்துல இருக்க செவ்வாய் பகவான் குருவை விட்டு பிரிஞ்சு வந்து பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல உட்கார் உட்கார்றாரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தினோட பிளானட்டரி பொசிஷன்ஸ். ஓகேங்களா? சூரியனை பத்தி புதனை பத்தி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். சரி, ஓகே. இந்த சிம்மம் சிம்மம் வந்து சிம்மத்திலேயே வந்து சூரியன் இருக்காரு, ஆட்சி பெற்று இருக்காரு, இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னீங்களேங்க, உண்மைதாங்க. அதாவது ராசியாதிபதி பலம் பெற்று இருக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம், நிறைய நல்லது அப்படின்லாம். சிம்மத்துக்கு வந்து பாருங்க, இந்த குரு பயிற்சி என்னோட பதிவுல பார்த்திருக்கவங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஆஹ் சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி லேடியா இருந்தா ஹஸ்பண்டுக்கு ஒரு வெள்ளை கொடி காட்டுங்க, சிம்ம ராசி ஜென்னா இருந்தா ஒய்ஃப்க்கு வந்து சமாதான புறா பறக்க விடுங்க. அதாவது எது சொன்னாலும் சரி அப்படின்றத ஒண்ணு கிரியேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருக்காது, நீங்க கிரியேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு புது லவ் வளரும், புது லவ் மலரும், புதிய காதல் மலரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் இங்க இந்த மாதம் வந்து பாருங்க, அந்த மாதிரி ஒரு கான்ஃபிளிக்ஸ்லாம் இருக்கிறது தான். நெக்ஸ்ட் மா நெக்ஸ்ட் இயர் மே மாதம் அந்த கான்ஃபிளிக்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலும் இந்த மாதம் ராசி அதிபதம் ராசியாதிபதி வந்து பாத்தீங்கன்னா பலம் பெற்றிருக்கிறது அப்படின்றது நம்மளுக்குள்ள ஒரு தைரியம் வருங்க, ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு உந்துதல் வரும். பொதுவாகவே சிம்மத்துக்கு தைரியம் உண்டு, தன்னம்பிக்கை உண்டு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நம்மளோட கஷ்டம் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய மாதம் இந்த மாத காலகட்டம். கவர்மெண்ட் ஓரியன்ட் ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது நம்ம ட்ரை பண்றோம், சூப்பரா கிடைச்சிடும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். அரசு சார்ந்த தொழில், இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறீங்க, அஞ்சு வருஷமா எழுதுறீங்க, ஏழு வருஷமா எழுதுறீங்க, பெருசா கவர்மெண்ட் போஸ்ட் அப்படின்னா ட்ரை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ராசியாதிபதி பலன், அதுவும் யாரு ராசியாதிபதி? ராஜகிரகம் சூரிய பகவான் பலம் பெற்றிருக்காரு. இந்த சூரிய பகவான் பலம் பெற்றிருக்கிறது அப்படின்றது சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய லக்குங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பெரிய ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பேரு, புகழ், செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே அதிகமாக கூடிய காலகட்டம். தந்தை வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் எங்க என் பையன் ஒன்னும் உதவாத இருக்கான் பையன், எக்ஸாம் எக்ஸாம் எழுதிங்கிறான், பெருசா சாதிக்கல. என் பொண்ணு எங்க பெருசு அது இதுன்னு பண்ணிங்கிறது பெருசா ஒன்றும் சாதிக்கலப்பா அப்படி உங்களுக்கு வந்து தந்தை சார்ந்த மனக்கசப்புலாம் இருக்குது பாத்தீங்களா? அந்த மனக்கசப்பு எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். அதிசயமா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை எப்பயுமே குறை சொல்லியிருந்தாப்பா என் பிள்ளைய பரவாயில்லப்பா, என் புள்ள ரொம்ப முயற்சி பண்றேன், நான் பண்ணணும், நான் ஹெல்ப் பண்ணணும், என் பொண்ணு என் பிள்ளைக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கணும், என் பிள்ளைக்கு ஆதரவா இருக்கணும், என்னால என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனையும் என் பிள்ளைக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி மாறுவார். நீங்க ஏதோ ஒரு வேலை செய்றீங்க, அந்த வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் அவருக்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா கான்ஃபிளிக்ட் இருந்திருக்கும், சரியான கான்ஃபிளிக்ட். ஆஹ் நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நீங்க இருப்பீங்க, இவன் என்ன எதுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவரு நினைப்பாரு. ஆனா அவரே வந்து பாத்தீங்கன்னா பாவம் பையன் கஷ்டப்படுறான் அப்படின்ற மாதிரி ஹெல்ப் பண்ணுவார், பாவம் பொண்ணு கஷ்டப்படுது அப்படின்ற மாதிரி இந்த மேல் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருக்க கான்ஃபிளிக்ஸ் மறையக்கூடிய காலகட்டம். மாமனாருக்கும் உங்களுக்கும் மனக்கசப்பு இருந்திருக்கலாம், அந்த மாமனாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனக்கசப்பு மறையக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் வந்து பாருங்க, சிம்மம் வந்து சிம்மத்துல சூரிய பகவான் லக்னத்துல உட்கார்றதுனால வர பெனிஃபிட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? சோ இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்கு. இத்தனை பெனிஃபிட்ஸ் வரும்போது பொதுவாகவே மனுஷங்களுக்கு ஒண்ணு உண்டுங்க, எல்லாமே நல்லபடியா வந்துச்சு, எல்லாமே சுத்தி சூப்பரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தலகணம் அப்படின்றது ஒரு பயங்கரமா தலை தூக்கும், அப்படியே பாம்பு படம் எடுக்கிற மாதிரி தலகணம் எடுக்கும். அதை வந்து டொப்புன்னு அடக்கி வச்சிடுங்க, இல்லைன்னா அது நெகட்டிவ்ல போய் முடியும். ஓகேங்களா? ஹெட் வெயிட் வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, புதன் ஆறு டு பத்தொன்பது அந்த வக்ரகதி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய மன உளைச்சல் இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும்போது என்னடா சுத்தி எதுவுமே நல்லா இல்லாத நல்லா ஆகிற மாதிரி இருக்கு, இது என்ன கனவா நினைவா கனவா நினைவான்னு உங்களுக்குள்ளேயே நீங்க வந்து கையை கிள்ளி கிள்ளி பார்த்துப்பீங்க. அதுக்கும் மேல ஒர்க் லோடு, ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அதனால கொஞ்சம் லைட்டா ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வரும், லைட்டா ஜஸ்ட் ஒரு டென் பர்சன்ட். ஸோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த லைட் ஸ்ட்ரெஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு மேல நிவர்த்தி ஆயிடும். ஓகேங்களா? ஸோ கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் செவ்வாய். செவ்வாயை பத்தி, செவ்வாயினோட பொசிஷன் உங்களுக்கு அந்த லெவன்த் ஹவுஸ்ல இருக்கிறதுனால லாபஸ்தானத்துல செவ்வாய். அப்ப நீங்க ரொம்ப நாளா வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க, வாங்க முடியல. இந்த மாத காலகட்டம் வாங்கலாம், வாங்குறதுக்கான ஏத்த காலகட்டம். ரொம்ப நாளா வண்டியை மாத்தலான்னு பிளான் பண்ணுங்க, மா மாத்துறதுக்கான காலகட்டம். பூமி யோகம் வர்றதுக்கான காலகட்டம். ஸோ புதுசா வீடு, காரு, இது மாதிரி நிறைய விஷயம் நாங்க பிளான் பண்ணியிருந்தோங்க, நடக்கல. இந்த மாசம் பிளான் பண்ணுங்க, பிளான் பண்ணது பிளான் பண்ண மாதிரியே நடக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நீச்சமா இருக்கிறது அப்படின்றது பெருசா நம்ம யோசிக்க வேண்டியது இல்லைங்க. அதாவது வீண் விரை செலவு நோ.
இப்ப நான் ஆல்ரெடி நல்ல ஒரு கார் வச்சிருக்கேங்க, நான் இதோட இன்னும் சூப்பரான ஒரு கார் வாங்கணும், ஆனா அது பெருசா இதே வேலை தான் அதுவும் செய்ய போகுது அப்படின்னா யோசிச்சு செய்யுங்க. நம்ம மனசு என்ன தோணும் அப்படின்னா, ஒரு விரைய செலவு மேல ஆசை வரும். அதாவது லாவிஷ்னஸ், அந்த லாவிஷ்னஸ் ஆடம்பர செலவு, ஆடம்பர ஒரு ஆசை. ஆடம்பரமா ஒரு சோஃபா வாங்கியிருப்போம், ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன்னு வச்சுக்கோங்க. ஒரு சோஃபா வாங்கியிருப்போம், அந்த சோஃபா ரொம்ப அழகா இருக்கும். நம்ம அந்த சோஃபா இப்பதான் புதுசா வாங்கியிருப்போம், இல்ல ஒரு வருஷம் ஆயிருக்கும். திடீர்னு ஒரு வீட்டுக்கு போயிருப்போம், அங்க ஒரு அழகான ஒரு ரெக்லைனர் சோஃபா பார்த்திருப்போம். இது நம்ம வீட்டுக்கு வாங்கி போட்டா எப்படி இருக்கும், தேவையில்லாம அது ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கி போடுவோம். ஸோ அந்த மாதிரி விரைய செலவு அப்படின்றத சுக்கிர பகவான் இன்டியூஸ் பண்ணுவார். ஒரு நல்ல ஃபோனே வச்சிருப்போம், புதுசா இப்பதான் வாங்கியிருப்போம். உங்க உறவுக்காரங்க சொல்லியிருப்பாங்க, நானே ஐபோன் வச்சிருக்கேன், நான் நீ வாங்கிக்கோனா அப்படின்னா டக்குன்னு ஒரு ஐபோன் வாங்குவோம். அது நமக்கு தேவை இருக்காது. நம்மளே ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஃபோன் வச்சிருப்போம், லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு ஐபோன் வாங்குவோம், ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு ஐபோன் வாங்குவோம். அந்த மாதிரி வீண் விரைய செலவு, ஆசை வரும், நம்மளுக்கு செய்யணும் அப்படின்ற உந்துதல் வரும், என்ன வரும், அதை மட்டும் நோ சொல்லிடுங்க. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடன் வாங்குறது நோ, கடன் வந்து வாங்குறது வேண்டாம். கடன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடன் வாங்கிட்டே இருக்கிறது, அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்றது தொடரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய நேரத்துல வாங்கின கடனை கொடுக்க முடியாத சூழ்நிலையும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படியே கடன் வாங்கணும் அப்படின்னாலும் தனிநபர் கடன், இந்த கந்து வட்டி கடன், ரெண்டு ரூபாய் வட்டி கடன் அதெல்லாம் வேண்டாம். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டு ரூபாய் வட்டி கடன் கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல, சொல்றேன். ஆக்சுவலி ரெண்டு ரூபாய் வட்டி மூணு ரூபாய் வட்டிலாம் கிராமத்துலாம் கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி எல்லாமும் வேண்டாம். கடன் வாங்கணும் அப்படின்னா ஒரு பேங்க், ஒரு ஆர்கனைசேஷன் அந்த மாதிரி கடன் வாங்கிக்கோங்க, நல்லது. ஸோ ஆக மொத்தம் சிம்மம் இந்த மாதம் ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க, பொதுவான பலன்கள் தான். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் அத்துணையும் எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட கிரகங்களோட பொசிஷன் பொறுத்து தாங்க. கிரகங்கள் எல்லாம் பெருசா வந்து பாபரோட கன்ஜங்ஷன் ஆயில்ல, பெருசா வந்து வக்ரகதி இல்லை, எல்லாருமே சாதகமா இருக்காங்க, ஓரளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னா கூட நாங்க பத்து விஷயம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல எட்டு நடந்துரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, என்னங்க ஓட அழற பொம்மையெல்லாம் போடுறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இண்டிவிஜுவலா உங்களோட ஹாரோஸ்கோப்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட நிலைமை சாதகமா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கலாம், இல்லைன்னா தசா புத்தி சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த அந்த வழிபாடு பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சொல்ல முடியாது, ஒன் டு ஒன் தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறோம், நாங்க எங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.